ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாரத்தில் எடுத்த டூ டேஸோட வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி காலையில் வந்து நாங்கள் டெய்லியுமே காலையில் கொஞ்சம் நேரம் வெளியே நடந்துட்டு வருவோம், நானும் பாப்பாவும். அப்போ வந்து நடந்து போய்கிட்டு இருக்கும் போது இது வீட்டு பக்கத்துலேயே தான் வீட்டோட ஓனர் வந்து பலாப்பழம் வந்து அறுத்துட்டு இருந்தாங்க. பாப்பா அவசரப்பட்டு போய் தொட்டு பாலை வந்து கையில் ஒட்டிக்கிட்டா. அதுக்கப்புறம் வீட்டு பின்னாடி வந்து வீட்டு பின்னாடி வீட்டை ஒட்டியே ஐம்பது மீட்டர் கூட ஐம்பது மீட்டர் நூறு மீட்டர் தூரம் வரும். அந்த இடத்துல வந்து ஒரு ஆறு மாதிரி இருக்குது. அது வந்து இந்த லாஸ்ட் வீக் பார்க்கும்போது அது வந்து தண்ணியே இல்லாமல் ரொம்ப வறண்டு போய் வெடுப்புலாம் விடும்ல மண் மண் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ மூணு நாள் பெஞ்ச மழையிலேயே வந்து தண்ணி நிற்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த படகு வந்து பாப்பாவுக்கு ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ மழை காலம் வந்து தொடங்கியாச்சு இல்லையா, அதனால் வாழைக்காய் வந்து அறுவடை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து எங்களுக்கும் கூட கொஞ்சம் கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி உப்புமா தான் வந்து செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஹஸ்பண்ட் காலையிலே போயிட்டு சிக்கன் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது வந்து இட்லி உப்புமாவும் சிக்கனும் தான் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அதை தான் செஞ்சாங்க. ஹஸ்பண்ட் தான் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. ஹஸ்பண்டோட ஃபேவரட்டான ஃபுட்டில் வந்து இந்த இட்லி உப்புமாவும் வந்து ஒன்று. ஹஸ்பண்ட் வந்து லீவில் இருந்துச்சுன்னா ஹஸ்பண்ட் வந்து கிச்சன் டேக் ஓவர் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் கூட்டிகிட்டு போனாங்க. மழை வந்து தொடங்கியாச்சு இல்லையா, வேணுங்கிற காய்கறிகள் அந்த மாதிரி திங்ஸ்லாம் வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கூட்டிகிட்டு போனாங்க. நாங்களும் கொஞ்சம் வெளியே போனால் பரவாயில்லாமல் இருக்கும்ல, பாப்பாவுக்கு வந்து லீவ் டைமில் இருக்கும் போது வெளியே போகணுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்படுவாள். அப்போ கதை பேசிக்கிட்டே கொஞ்சம் தூரம் போயிட்டு டீ குடிச்சிட்டு அந்த மாதிரிலாம் வந்து சுற்றி பார்த்துட்டு வந்தோம். இந்த இப்போ வந்து மழை மேகமூட்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நேற்று அந்த தா வீட்டு ஓனர் வந்து கொடுத்தாரு இல்லையா அந்த வாழைக்காய், அது வந்து சாக்கில் போட்டு வச்சுருந்தோம். அது ஒரே நாளில் வந்து பழுத்த மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து நேந்திரம் பழம் வந்து கலர் வந்து டக்குன்னு மாறிடும். ஆனால் உள்ளே வந்து கா கல் ம காய் வட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது வந்து ரெண்டு மூணு நாள் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த சின்ன பழம் வந்து பழுத்துருச்சு. இனிமேலுக்கும் கவரில் போட்டு வச்சா ரொம்பவே கனிஞ்சு போயிடும் இல்லையா, அதனால் வெளியவே எடுத்து வச்சுட்டேன். இந்த பலாக்காய் வந்து இன்னுமே பழுக்கலை, அதை மட்டும் வந்து சாக்கில் போட்டுட்டு வச்சுட்டோம். ஹஸ்பண்ட் தான் வந்து சாக்கில் போட்டு அந்த மாதிரிலாம் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து அந்த சின்ன பழம் வந்து ஆளுக்கு ஒன்று ஒன்று பிச்சு பறித்து சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் தூரம் கொஞ்ச நேரம் வந்து டிவி பார்த்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மதியம் போல் வந்து மழை வந்துருச்சு. மழை வந்து ரொம்பவே அதிகமாக மழை வந்துக்கிட்டே இருந்துச்சு. வீட்டு பின்னாடிலாம் வந்து ரொம்பவே கசகசன்னு அந்த மாதிரி ஆயிடுச்சு. இங்கே வந்து செம்மண் தான் அதிகமாக இருக்குமா, அப்போ வந்து எப்படியும் அடிச்சுட்டு போயிடும் மணலுக்கு. நேத் நேற்று எடுத்ததில் காட்டியிருக்கேன்ல அந்த படகு இருந்த இடம், அந்த இடத்துக்கிட்ட தான் இந்த தண்ணியெலாம் போகும்.
அந்த மாடு கட்டுற இடம் மாதிரி இருக்கு இல்லையா, அதில் வந்து கோழிகளெல்லாம் பாவம் ரொம்பவே ஒண்டி போய் இருந்துச்சு. ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலேயே இருக்கும் இந்த மழை பெய்ய தொடங்கி. நிற்கவே இல்லை, ஸ்லோ தான் ஆகுச்சோ தவிர ஃபுல்லாக நின்ற பாடு இல்லை. அந்த கோழிகளெல்லாம் சுருங்கி போய் குளிர்க்க இருக்கிற மாதிரியே அடங்கி போய் இருந்துச்சு. பார்க்கவே பாவமாக இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். மழை வந்து மழை வரலையேன்னு ஒரு பக்கம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மழை வந்தாலும் இந்த குடிசை வீடு அந்த மாதிரி இருக்கவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க போல். அதுக்கப்புறம் மழை ஈரத்துக்கு சூடாக வந்து சோறு வடிச்சிட்டு கத்திரிக்காய் தான் கடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் புளி ஊற்றி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். சோறு வந்து வடித்தாச்சு. ஆவி பறக்க பறக்கவே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து தட்டில் போட்டு வச்சாச்சு. இந்த புளிக்குழம்பு வெரைட்டிஸ் வந்து எனக்கு எப்படி பிடிக்கும்னா, ஃபஸ்ட்டு அன்னைக்கே செஞ்சு அப்போவே இன்ஸ்டண்ட்டாக சாப்பிட்றத விடையும் கொஞ்சம் ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் கழித்து சாப்பிட்றதுக்கு, இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா காயில் வந்து புளி நல்லா ஏறி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சாப்பிட எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு அந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு புதினாவும் மல்லியும் வந்து வாங்கிட்டு வந்துருந்தோம். இது வந்து கதை பேசிட்டு நான் வந்து ஹஸ்பண்ட் கிட்டே எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும் போது ஹஸ்பண்ட் கிட்டே நான் சொல்லிகிட்டே இருப்பேன், நம்ம ஊர்லலாம் பத்து ரூபாய்க்கு புதினா பத்து ரூபாய்க்கு கொத்தமல்லி வாங்கினோம்னாவே சரியாக போகும் சந்தையிலலாம் போயிட்டு. இங்கே வந்து இங்கே கேரளாவில் வந்து இந்த மாதிரி தரதில்ல. நாங்கள் இருக்கிற இடத்துல இந்த கருவேப்பிலையிலையும் செங்காம்பு தழை வந்து கிடச்சிச்சு. இந்த செங்காம்பு தழை இருக்கிற கருவேப்பிலை வந்து அதோட மணமே வந்து வேறு மாதிரி இருக்கும். எனக்கு அதனுடைய வாசம் வந்து ரொம்பவே பிடிக்கும். இங்கே வந்து எடை போட்டு தான் அந்த கொத்தமல்லியும் கருவேப்பில் புதினா கொத்தமல்லி வந்து கொடுப்பாங்க. அதை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருந்தோம். அது அந்த அவ்வளவும் வந்து ஐம்பது ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்தோம். சரி எப்பயாச்சும் ஒரு நாள் தான் சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து மத்தி மீன் தான் செய்யலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ வெயில் டைம் ஆயிருச்சு இல்லையா, அதனால் வந்து ரேட்லாம் அதிகமாக இருக்கிறதால மீன் வந்து மூணு நாளைக்கு ஒருக்கா அந்த மாதிரி தான் வாங்கி கொண்டு வருவாங்க. இன்றைக்கி லீவாக இருந்ததால் கொண்டு வந்தாங்க. இது வாங்குற மத்தி மீன் டேஸ்ட் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு முள்ளும் இருக்கும். அதே மாதிரி க்ளீன் பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டம். ரொம்ப சின்ன மீனாக கிடச்சிச்சின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஹஸ்பண்ட் தான் கஷ்டப்பட்டு செய்வாங்க, க்ளீன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கடலை மழை நல்லா பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சா, அப்போ வந்து கடலை வந்து வறுத்து நானும் பாப்பாவும் சாப்பிட்டுக்கிட்டே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்போ வந்து பழைய கதைகள்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன் ஹஸ்பண்ட் கிட்ட. இந்த மாதிரி எங்கள் பாட்டி தாத்தாலாம் இருக்கும் போது மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சினாவே இந்த கடலை தான் கடலை வறுத்து வெளியே உட்காந்து போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் கதை கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் பாப்பாவும் வெளியே உட்காந்து சேர் போட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். மழையை வேடிக்கை பார்த்துக்கிட்டே கடலையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. பாப்பாவுக்கு வந்து ஏதாச்சும் ஹெல்த்தி ஃபுட்டாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவேன். கடையில் வாங்குறதெல்லாம் அதிகமாக கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பேன். மழை வந்து விட்ட பாடே இல்லை. அதுக்கப்புறம் வெளியே உட்காந்து சேர் போட்டு உட்காந்து மூணு பேரும் தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து பைக்கில் என்ன தான் மழை பெஞ்சாலும் அவங்கவுங்க வேலைக்கு போகிறவங்க போய்கிட்டு தான் இருந்தாங்க. பைக்கில் போகிறவங்க ரெயின் கோட்டு, அதுக்கப்புறம் ரெயின் கவர் அந்த மாதிரி போட்டு போய்கிட்டே இருந்தாங்க. பார்க்கவே பாவமாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, அவங்களோட ஒர்க் சுச்சுவேஷன் அந்த மாதிரி இல்லையா. அதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு உட்காந்துருந்தோம். மழை வந்து கொஞ்சம் கூட விட்டுற மாதிரியே இல்லை. இது இது வீடியோ எடுக்கும் போது ஒரு five o'clock six o'clock பக்கமாகவே ஆகிருச்சு. இருட்டே ஆனாலும் மழையே விடாது போல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்சம் ஸ்லோவாக ஆச்சு. அதுக்கப்புறம் வேடிக்கை பார்த்துட்டே தான் இருந்தோம். இப்போ வேலையெல்லாம் எதுவும் இல்லை இல்லையா. அதுக்கப்புறம் இப்போ இந்த டைமில் எத்தனை பேர் கேரளாவுக்கு வந்து டூர் அந்த மாதிரி வந்து வரீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ஊரில் வெக்கேஷன் லீவ், நம்ம ஊர்லேயும் கூட கொஞ்சம் மழை பெய்யறதா வந்து அம்மா சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த அளவுக்கு பெய்யல, கொஞ்சம் லேசாக தூறல், அதுக்கப்புறம் அப்பப்போ இட இடையில ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி தான் வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஃபோன் பண்ணுற போதெல்லாம் சொல்லுவாங்க. இங்கே வந்து கண்டினியூஸாக பேஞ்சிக்கிட்டே இருக்கு. நிறைய இந்த மண் ரோடு அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் கூட அடிச்சுட்டு போகிற அளவுக்கு மழை வந்து பேஞ்சிச்சு. ரெண்டு மூணு நாள் கண்டினியூவாக பேஞ்சிட்டு இருந்துச்சாம். நடந்து போகிறவங்களாம் ரொம்பவே பாவமாக இருந்துச்சு, ஏன்னா நனைஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. இந்த பள்ளிக்கு போகிறவங்கெல்லாம் கண் ஈவினிங் டைமில் போவாங்கல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.